மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் அந்நாட்களில் யோவான் ஸ்நானன் யூதேயாவின் வனாந்திரத்தில் வந்து மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபித்து இருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினார் கத்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் அவருக்கு பாதைகளை சேவை பண்ணுங்கள் என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டு என்று தீர்க்க தரிசியினால் சொல்லப்பட்டவன் இவனே இந்த யோவான் ஒட்டகமயிர் உடையை தரித்து தன் அறையில் வார்க்கச்சியை கட்டி கொண்டிருந்தான் வெட்டுக்கிளியும் காட்டு தேனும் அவனுக்கு ஆகாரமாயிருந்தது அப்பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞான பெற்றார்கள் பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில் ஞான ஸ்நானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு விரியன் குட்டிகளே வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் மனம் ஏற்ற கனிகளை கொடுங்கள் ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக் கொள்ள தேவன் இந்த தள்ளிகளினாலே அபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு வண்ண வல்லவராயிருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் இப்பொழுதே கோடரியானது மரங்களின் வேரருகே வைத்திருக்கிறது ஆகையால்

அவர் தமது களத்தை நன்றாய் விளக்கி தமது கோதுமே களஞ்சியத்தில் சேர்ப்பார் பதரையோ அவியாத அக்கினால் சுட்டரிப்பார் என்றார் அப்பொழுது யோவானால் ஞானஸ்தானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார் யோவான் அவருக்கு தடை செய்து நான் உம்மாலே ஞானஸ்தானம் பெற வேண்டியதாயிருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்றான் அவனுக்கு பிரதியுத்தரமாக நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்றார் இடம் கொடுத்தார் இருந்து கரையேறினவுடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார் அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக்கி இவர் என்னுடைய நேசகுமாரன் இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது